அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நல்ல எண்ணங்களை தந்திடுவாள். கனியால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் கண்முன்னே வந்து காட்சி தருவாள். நெய்யால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நித்தியம் தரிசனம் தந்திடுவாள். தேனால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் நல்ல சரீரத்தை தந்திடுவாள். மஞ்சளால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் மங்கள சம்பத்தை தந்திடுவாள். பாலால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பல ஜென்ம பாவத்தை போக்கிடுவாள். தயிரால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் தைரியம் தனையே தந்திடுவாள். எலுமிச்சை அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் யமபயம் நீக்கி ஏற்றுக்கொள்வாள். இளநீராலே அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் இன்னல்கள் நீக்கி இன்பம் தந்திடுவாள். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் சர்வ அபீஷ்டங்களும் தந்திடுவாள். பன்னீராலை அபிஷேகம் செய்தவர்க்கு அம்பாள் பாவத்தை மன்னித்து முக்தி தருவாள். குங்குமத்தாள் அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் குலவிளக்காய் என்றும் ஒளி தருவாள். பூவால் அர்ச்சனை செய்தவர்க்கு அம்பாள் பூஜிக்கும் பலனை தந்திடுவாள். கற்பூரம் தீபம் எடுத்தவர்க்கு அம்பாள் கற்பினை என்றும் காத்திடுவாள். இப்படி தன்னை பூஜித்தவர்க்கு அம்பாள் இன்னல்கள் வாராமல் காத்திடுவாள். பற்பல விதமாய் பாடி வந்தோம் அம்மா, உன் பாதத்தை நாங்களும் பற்றிடுவோம். இப்படி உன்னை வேண்டி வந்தோம் அம்மா, திவ்ய தரிசனம் தந்திடுவாய். மனதாள் எப்போதும் நினைவர்க்கு நினைப்பவர்க்கு அம்பாள் மங்கள பாக்கியம் அளிப்பவளாம். மும்முறை வலம் வந்து தொழுபவர்க்கு அம்பாள் முன்னிருந்து காத்தருள் செய்பவளாம். அடிமேல் அடி வைத்து அவளை வலம் வந்தாள் அஷ்ட சம்பத்தும் அழிப்பவளாம். கற்பூர ஜோதியை காண்பவர்க்கு அம்பாள் கைமேல் பலனை தந்திடுவாள். தீராத வினைகளை தீர்ப்பவளாம் தேவி திருவடி சரணம் சரணமம்மா. பவ பவயாரிணி அம்ப பவானியே துர்க நிவாரணி துர்கே ஜெய ஜெய கால நிவாசினி காளி ஜெய ஜெய சங்கரி சுரூபிணி மாதவியே அம்மா. மாங்காட்டு அம்மனுக்கு பாலபிஷேகம், மங்காத தேவிக்கு தேனபிஷேகம், மெல்ல மெல்ல வந்திருக்கும் நீரபிஷேகம், மேலுமலை தேவிக்கு நெய் அபிஷேகம், முல்லமலை போல் முல்லை மலர் போல் இருக்கும் வள்ளல் தேவி, மூன்று பேரும் வாழ்ந்தருளும் அன்னை தேவி, மெய்யமுடன் வந்திருக்கும் ஜோதி அம்மையே, கொண்டாட நினைத்திருக்கும் தேவி அம்மையே, கோஷமெல்லாம் கரும்பை காமாட்சி அம்மையே, கை கொடுத்து வந்தருள்வாய் அம்மை நீயே. பக்தியுடன் பூஜைக்கு பால் நைவேத்தியம், பாங்குடனே நெஞ்சார தேன் நைவேத்தியம், ஏலக்காய் எலுமிச்சை கொண்டாருளும் கொண்டவர்க்கு எல்லோர்க்கும் உன்னருளேதான். எண்ணமெல்லாம் உன்னையே துதிக்கின்றேனே, ஏன் இந்த துன்பங்களை தந்தாயம்மா? துன்பத்தை தீர்த்தருளும் காமாட்சியே, கரும்பை போல் உன்னாமம் இனிக்குதம்மா. எந்த நுள்ளம் உன்னையே நாடுதம்மா, எப்போதும் என்னாலும் நீயே அம்மா. பக்தியுடன் உன்னையே பூஜிப்போர்க்கு பாவங்கள் தீர்த்தருள்வாய் காமாட்சியே. பார்வதி என் இதயத்தில் நீயே அம்மா, பாரினில் உன்னையே துதிக்கின்றேனே. மாங்காட்டு அம்மனுக்கு பாலபிஷேகம், மங்காத தேவிக்கு தேனபிஷேகம். வாழ்வு வானவள் துர்கா வாக்குமானவள், வானில் நின்றவள் இந்த மண்ணில் வந்தவள், தாழ்வு அற்றவள் துர்கா தாயுமானவள், தாபம் நீக்கியே என்னை தாங்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உலகை ஈன்றவள் துர்கா உமையுமானவள், உண்மையானவள் எந்தன் உயிரை காப்பவள். நிலவில் நின்றவள் துர்கா நித்யானவள், நிலவில் நின்றவள் எந்தன் நிதியும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. செம்மையானவள் துர்கா ஜபமுமானவள், அம்மையானவள் அன்பு தந்தையானவள். இம்மையானவள் துர்கா படரும் கும்பவள், மும்மையானவள் என்றும் முழுமை துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. உயிருமானவள் துர்கா உடலுமானவள், உலகமானவள் துர்கா எந்தன் உடமையானவள். பயிருமானவள் துர்கா படரும் கொம்பவள், பம்பு பொங்கிட என்னுள் பழுத்த துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. துன்பமற்றவள் துர்கா துரிய வாழ்பவள், துறையுமானவள் இன்ப தோணியானவள். அன்பு ஒற்றவள் துர்கா அபய வீடவள், நன்மை தங்கிட என்னுள் நடக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. குருவுமானவள் துர்கா குழந்தையானவள், குளமுமானவள் எங்கள் குடும்ப தீபமே. திருவுமானவள் துர்கா திரிசூழி மாயவள், திருநீற்றில் என்னிடம் திகழும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே.
ராகுதேவனின் பெரும் பூஜை ஏற்றவள், ராகு நேரத்தில் என்னை தேடி வருபவள். ராகு காலத்தில் எந்தன் தாயை வேண்டினேன், ராகு துர்க்கையே என்னை காக்கும் துர்க்கையே. தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே, தேவி துர்க்கையே ஜெய தேவி துர்க்கையே. கன்னி துர்க்கையே இதய கமல துர்க்கையே, கருணை துர்க்கையே வீர கனக துர்க்கையே. அன்னை துர்க்கையே என்றும் அருளும் துர்க்கையே, அன்பு துர்க்கையே ஜெய துர்க்கை துர்க்கையே. மங்கள ரூபிணி மதியனி சூழினி மன்மத பாணிகளே, சங்கடம் நீங்கிடும் சடுதிகள் வந்திடும் சங்கரி சௌந்தரியே. கங்கண பாணியே கனிமுகள் கண்டனள் கற்பக காமினியே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. காணுறு மலரென கதிரொளி காட்டி காத்திட வந்திடுவாய். தானுரு தவ ஒளி தர ஒளி மதியொளி தாங்கியே வீசிடுவாள். மானுரு விழியாள் மாதவன் ஒளியாள் மாலைகள் சூடிடுவாள். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவளே. பொங்கரி மாவினில் புன்னடி வைத்து பொருந்திட வந்தவளே. என் குடம் தலைத்திட எழில் வழி உடனே எழுந்தள்ளல் துர்க்கையடே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. தன தன தந்தன தவையொளி முழங்கிட தன்மணி நீ வருவாய். கன கன கங்கன கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பண பன பம்பன பறையொளி கூவிட பண்மணி நீ வருவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரினி பஞ்சனல் பாணியடே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரிகளே.
சங்கடம் தீர்த்திட சமரது செய்த நற்சக்தி எனுமாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. எண்ணிய படி நீ அருளிட வருவாய் என் குலதேவிகளே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். கண்ணொளி அதனால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. இடர் தரும் தொல்லை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுடர் தரும் அமுதே சுரதிகள் கூறி சுகமது தந்திடுவாய். படரது இருளில் பருதியாய் வந்து பழவினை ஓட்டிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய ஜெயந்தி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி.